ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமருக்கு ஃபால்ட்டு பக்கம் வந்திருந்தோம். அவங்களுக்கு internet கனெக்ட் ஆகலன்னு சொல்லியிருந்தாங்க. இதை உங்களுக்கு பாருங்கள், internet கனெக்ட் ஆகணும்னா ஃபஸ்ட் மேபி ஒரு ஒயர் கட்டினா இதில் வந்து எல்ஓஎஸ் சிக்னல் அடிக்கும். இப்போ இவங்களுக்கு வர சிக்னல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதில் வந்து லாஸ் சிக்னல் அடிக்கும். அப்படி இருந்தும் இவங்களுக்கு internet கனெக்ட் ஆகலை அப்படிங்காங்க. பில் கட்டலையான்னு பார்த்தா பில் கட்டிட்டாங்க. இப்போ இந்த மாதம் இனிமேல் தான் பில் ஜென்ரேட் ஆகும். பில்லை போன மாதம் கட்டிட்டாங்க. பாருங்கள், பவர் லைட் ஆனில் இருக்குது, பிஓஎன் லைட் ஆனில் இருக்குது, லேண்ட் டூன்னு அந்த இருக்குது. அந்த லேண்ட் டூ கனெக்ட் எடுத்து கேமரா கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க கேமரா இவங்களால பார்க்க முடியுது, கேமராக்கு internet போகுது. ஆனால் இவங்க மொபைலில் wifi கனெக்ட் ஆகலை அப்படின்னாங்க. இவங்க கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் எங்களோட ஆஃபீஸில் செக் பண்ணும்போது இவங்களுக்கு internet வந்து டிஸ்கனெக்ட் ஆகலை, கனெக்டடில் தான் இருக்குது. அப்படி என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, இவங்ககிட்ட நாங்கள் ஒரு ஃபோன்லேயே சொல்லியிருந்தோம், நல்லா செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் எதுவும் மோடத்தை எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணீங்களா எதுவும் பண்ணீங்களான்னு கேட்டால், அம்மா கொஞ்சம் லைட்டாக தொடச்சி வச்சோம், அதை கொஞ்சம் அங்கே நவுட்டின மாதிரி சொன்னாங்க. கேமரா கேபிளுக்காண்டி கொஞ்சம் அது கொஞ்சம் வேலை பார்த்தா கொஞ்சம் நவுட்டி வச்சுன்னு சொன்னாங்க. இவங்க வந்து என்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து நிறைய பேர் பண்ணக்கூடியதான். ஒரு சில வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பின்னாடி இதில் வந்து ஒரு ஒய்ஃபைன்னு ஒரு பட்டன் உண்டு. இப்போ நான் இதை கழட்டினேன்னா இவங்களுக்கு மறுபடியும் அதை மாட்டி கொடுக்கணும். இதில் வந்து ஒய்ஃபைன்னு ஒரு பட்டன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஃபால்ட் இதாக தான் இருக்குன்னு தோணுது. இவங்க எதாவது அட்ஜஸ்ட் பண்ணும்போது இந்த பட்டன் ஏதாவது ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து wifi பேர்னு பட்டன் உண்டு. இப்போ நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இதில் வந்து ஒய்ஃபைன்னு ஒரு பட்டன் இருக்குது. நான் அப்போ வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த wifi லைட் ஆன் ஆகும் பாருங்கள். அந்த ஒய்ஃபைங்கிற லைட்டு இப்போ தான் வந்திருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மோடத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணும்போது இந்த wifi பட்டனை ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அதனால internet கனெக்ட் ஆகலாம். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் அவங்களோட வீட்லேயுமே மோடத்தை நகர்த்தி வைக்கும்போது இந்த மாதிரி ஃபால்ட் வந்துடுது. நம்ம என்ன ஃபால்ட்டுன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி மோடத்தை எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் தரவாக செக் பண்ணிக்கோங்க. wifi லைட் அடிக்கலைன்னா மோடத்துலேயும் சம்டைம்ஸ் கம்ப்ளைண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது. மேபி பெரும்பாலும் வந்து நீங்கள் பின்னாடி உள்ள சுவிட்சை, ஒய்ஃபைங்கிற சுவிட்சை ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து டிசேபிள் ஆயிரும். நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு wifi வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அந்த பட்டனை ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா wifi வந்து டிசேபிள் ஆயிரும். மொபைலில் எதுவுமே காமிக்காது. உங்களுக்கு தேவைன்னா wifi பட்டன் ஆன் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த modem சம்மந்தமாக என்ன மாதிரி வீடியோ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குன்னா சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எதுவுமே எல்லாமே எனக்கு தெரியும் நான் சொல்ல மாட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில விஷயத்த சொல்லித்தரேன் இந்த ஃபீல்டில் இருக்கனால. Thank you.